Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா?
ஒடிஷாவில் எங்கள் சின்ன பையன் சைக்கிளில் வந்து, அதாவது சின்ன சைக்கிள் தான், அதை ஓட்டிகிட்டு கொஞ்சம் தூரமாக அந்த பக்கம் போயிட்டு வரும்போது வழியில் வந்து ஒரு பாம்பு போயிட்டு இருந்திருக்கு. அந்த பாம்போட அது லாஸ்ட் வால் இருக்கு இல்லைங்களா, அந்த பகுதி ஜஸ்ட் லைட்டாக சைக்கிளில் வந்து ஏற்றிட்டுருக்கா. அவனுக்கு தெரியலை இது பாம்புன்னு தெரியாது. அந்தளவுக்கு குட்டியாக சைஸில் தான் இருந்து, ரொம்ப பெருசும் கூட இல்லை, ஓரளவுக்கு தான் இருந்திருக்கு. அதை இவன் ஓட்டிகிட்டு வரும்போது ஃபஸ்ட்டு சைக்கிள் ஏற்றிட்டான். அதுக்கப்புறமா அது தெரிஞ்சுது பாம்புன்னு சொல்லி. அங்கே இருந்தவங்களாம் சத்தம் போட்டாங்க, இந்த மாதிரி பாம்பு ஏற்றிட்டான் சைக்கிளில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் குழந்தை வந்து பயந்துட்டான். வீட்டில் வந்து வழியிலே சொல்லியிருக்கான் ஒரு சிலர்கிட்ட, பாம்பு சைக்கிளில் ஏற்றிட்டேன்னு சொல்லி. எனக்கு தெரியாது, நான் வீட்டில் தான் இருந்தேன். நான் மோஸ்ட்லி வீட்டில் இருந்து நான் வெளியே போகிறது இல்லை, வீட்டிலேயே தான் எப்போவுமே இருப்பேன். ஒடிஷாவில் வந்து லேடிஸ் நிறைய நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். பையன் வந்து வீட்டுக்கு வந்த அப்புறமா எங்கள் மாமியார் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பக்கத்து வீட்டில் அங்கே ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி தாயத்து கொடுத்தாங்க, இதை வந்து பையனோட கழுத்தில் கட்டி விடுங்க, ஒரு வாரத்துக்கு விரதம் எடுத்துகிட்டு இதை வந்து சாமிக்கு பூஜை பண்ண சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி பாம்பு வந்து ஏற்றிட்டான்னு. ஏன்னா அது வந்து ரொம்ப விஷ உள்ள பாம்பாக, அது கண்டிப்பாக வந்து தேடும்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு தாயத்தை எங்கள் சின்ன பையனோட கழுத்தில் கட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அவனும் சரி ஓகே, நான்வெஜ்ஜும் வெங்காயமும் பூண்டும் சாப்பிடாத பார்த்துக்க சொன்னாங்க. நான்வெஜ்ஜும் சாப்பிடல. அதுக்கப்புறமா வந்து ஒரு காலையில் டைமில் வந்து பையன் ஒரு 10 மணி போல் தான் இருந்தது. சாயந்தரம் ஒரு 4 மணி போல் பசங்க வந்து சின்ன பசங்களாம் பாம்பு பாம்புன்னு சொல்லி கத்துனாங்க. எங்கன்னு பார்த்தா வீட்டு உள்ளே வாசல் வழியாக உள்ளே வந்து கட்டிலுக்கு கீழவே வந்துருச்சுங்க. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். உண்மையாக வந்து நான் சுத்தமாக நம்பவே இல்லை இந்த மாதிரி வந்து பாம்பு வீடு வரைக்கும் வரும்னு சொல்லி. இது ஒடியாவில் வந்து தப்போ சப்போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து தமிழில் பேர் தெரியல, ஏன்னா நான் பார்த்ததில்லை இந்த பாம்பு தமிழ்நாட்டில். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்ததுனால அது பேர் வந்து தப்போ சப்போன்னு ஒடியாவில் சொல்கிறதுனால நான் வந்து அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தா அப்போ தான் தெரிஞ்சுது அது வந்து சாரப்பாம்புன்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்கன்னு சொல்லி. ஏன்னா நான் வந்து பாம்பு அந்தளவுக்கு நான் சென்னையிலே இருந்ததுனால அந்தளவுக்கு பாம்பு வந்து பார்க்கல. இங்கே வந்து கிராமமாக இருக்கிறதுனால நான் இப்போ நிறைய வந்து பாம்பு பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்லாம் வில்லேஜில் இருக்கும்போது நிறைய பாம்பு பார்த்துருக்கேன். ஆனால் அந்தளவுக்கு வெளியே போகிறதில்ல, சின்ன பொண்ணாக இருக்கும்போது அந்தளவுக்கு பார்க்கல. இப்போ வந்து சென்னையிலேருந்து ஒடிஷா வந்த அப்புறமா இப்போ 4 வருஷம் ஆயிடுச்சு. நிறைய பாம்பு பார்ப்பேன், வீட்டு பின்னாடியெல்லாம் வரும். ஆனால் எந்த பாம்பு வந்து எந்த பக்கத்துலலாம் வராது, அங்கேருந்து அப்படியே வந்து போயிடும். நம்ம அதுக்கிட்ட போகாத வரைக்கும் அதுவும் நம்மக்கிட்ட வராதுன்ற மாதிரி நான் பாட்டுக்கு கம்முன்னு இருந்துருவேன். வீட்டில் யாருமே வந்து அந்தளவுக்கு கண்டுக்க மாட்டோம். நிறைய பாம்பு வந்து பார்ப்பேன். ஆனால் இந்த பாம்பு வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் சாரப்பாம்புன்னு சொல்லி நான் டிரான்ஸ்லேட் பண்ணப்போ தெரிஞ்சுது. கருப்பாக இருக்குது, நாகப்பாம்பு மாதிரியே இருக்குமா, ஆனால் கருப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உங்களுக்கு ஒரு வேளை அதோட பேர் என்னன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரொம்ப விஷமாக இருக்குமா, நாகப்பாம்பை விட இதுக்கு ரொம்ப வந்து அந்த அளவுக்கு விஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த பாம்பு வந்து ஜஸ்ட் அப்படியே வீட்டு உள்ளே கட்டிலுக்கு கீழே வந்துருச்சு. அதுக்கப்புறமா பசங்க பாம்புன்னு சொன்ன அப்புறமா 2-3 பேர் ஓடி வந்து எங்கள் மாமனார் அதுக்கப்புறம் பசங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு ரொம்ப குட்டியாக சைஸில் தான் இருக்குது, கிட்ட ஒரு முழம் சைஸில் தான் இருக்குமே. அடித்து அதை கொண்டு போய் வெளியே போட்டு அப்புறமா தான் பார்த்தா இன்னொரு பாம்பு, அதே போல் பாம்பு வீட்டு வாசல்லேருந்து கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் அந்த பாம்பு வந்து இருக்குது. அதுக்கு மேலே வந்து வண்டி ஏற்றிருக்காங்க. அந்த வண்டி ஏற்றிட்டு அந்த பாம்பு வந்து அங்கேயே செத்து போயிருக்கு. இது இன்னொரு பாம்பு. இந்த பாம்பு வந்து நேரடியாக வீட்டு வாசல் வழியாக உள்ளுக்குள்ளே வந்து வீட்டு உள்ளேயே வந்து வந்து கட்டிலு கீழே வந்துருச்சு. அதை வந்து நான் பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டேன். நானும் வந்து வெளியில் போகலை. இந்த ஈவினிங் டைம் தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது அப்போ தான் வந்து பசங்க வந்து பாம்பு பாம்புன்னு சொன்னால் அப்புறமா தான் நான் எந்திரிச்சு போயே பார்த்தேன். நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் பாம்பு வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம மிதிச்சிட்டாலோ ஏதாவது வந்து இப்போ அடிச்சிட்டாலோ வந்து மறுபடியும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து இதை நான் வந்து பார்க்கவே பார்க்குறேன். அதோடு வந்து பாம்பு வீட்டு வரைக்கும் வந்துடும் நான் சுத்தமாக நினைக்கவே இல்லை. சின்ன பையன் தெரியாமல் தான் ஏற்றிட்டான்னு சொல்லி அதுக்கப்புறமா நான் வந்து சாமிக்கிட்டெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டேன். தெரியாமல் தான் குழந்தை, அவனுக்கு தெரிஞ்சோ ஒன்றும் ஏற்றலை. வழியில் வந்து பாம்பு போயிட்டு இருந்திருக்கு. அப்போ ரோட்டில் தான் இவன் ஏற்றிருக்கான். அதுவும் இல்லாமல் நிறைய வயல்வெளியெல்லாம் இப்போ பயிர் வைக்கிற சீசன், அதுவும் மழை சீசனுனால பாம்பு இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு வந்துட்டுருக்கு. பசங்களை வந்து நான் அதனால தான் வெளியில் அந்தளவுக்கு மோஸ்ட்லி அனுப்புகிறதே இல்லை, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு. மழை காலத்தில் மோஸ்ட்லி இந்த மாதிரி பாம்புகளெல்லாம் வெளியே வரும் அதிகமாக. ஏன்னா எல்லாருமே நிலத்துல பயிர் வைக்க ஆரம்பிச்சிருவாங்கனால ஏர் ஓட்டுறதுனால எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் சுற்றும். ஆனால் எந்த வந்து ப்ராப்ளமும் இல்லை. இது வரைக்கும் 4 வருஷம் ஆகிடுச்சு ஒடிஷாவுக்கு வந்து. பாம்புனா நான் பார்ப்பேன், வீட்டு பின்னாடி ஜஸ்ட் வரும் போகும். ஆனால் எந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளே வராது. ஏன்னா வீட்டில் வந்து நல்ல கடவுள் சாமி வந்து நிறைய கும்பிட்றதுனால சிவபெருமானை பூஜை பண்ணுவோம். அதனால் ஒரு நம்பிக்கை, எந்த பிரச்சனையும் இல்லை. இதே பாம்பு அதான் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா ஊருக்குள்ளே எவ்வளோ வந்து தேடிட்டு வீட்டு வரைக்குமே வந்துருச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் அந்த தாயத்து ஞாபகம் வந்தது. நான் இந்த video ஃபுல்லாக காட்டுறேன் இல்லைங்களா, இந்த தாயத்து இது வந்து கோயிலில் பூஜை பண்ணிவிட்டு ஒருத்தவங்க கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு பசங்களை அனுப்பிட்டு நான் வாங்கிட்டு வர சொன்னேன். ஒரு தாயத்தோட விலை வந்து 30 ரூபான்னு சொல்லிட்டு 3 தாயத்து வாங்கிட்டு வந்தாங்க. எப்படின்னா பசங்களை வந்து 2 பேரும் ஒன்று ஒன்று கையில் கழுத்தில் கட்டி வச்சுருக்கேன், ஒன்று வந்து நான் கட்டியிருக்கேன். இதை வந்து பசங்க கையிலே வந்து கட்டிட்டு கூட பசங்களுக்கு ஒண்டி நான்வெஜ்ஜும் வெங்காயமும் பூண்டு கொடுக்காம நம்ம சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம 7 நாள் கழித்து இந்த தாயத்தை வீட்டு வாசலில் வந்து கட்டிக்கலாம். அதுக்கப்புறமா கழுத்தில் பசங்க போட்டிருக்க தாயத்தை அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி வைக்கலாம். நான் வந்து இல்லை எதுக்கு பசங்களை சாமிக்கிட்ட பூஜை பண்ணிக்கலாம், நான் பூஜை பசங்களுக்கு மட்டும் கட்டுறதுக்கு கூட நம்மளும் கட்டிட்டு சாமிக்கு பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் கையில் கட்டிக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து இன்னொருத்தர் கட்டிக்கிட்டு இதை 7 நாள் விரதம் எடுத்து அதுக்கப்புறமா வீட்டு வாசலில் கட்டிட்டா விஷத்தன்மை உள்ள பூச்சிகள் பாம்புகள் எதுவுமே வந்து வீட்டுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு நம்பிக்கை இருக்குது. இதை நிறைய பேர் வந்து செய்வாங்க. ஒடிஷாவில் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அதோட வயல்வெளியில் வேலை செய்கிறவங்களும் இந்த மாதிரி வந்து ஒரு தாயத்து வந்து வச்சுருப்பாங்க அவங்க கையில். இது வந்து வச்சுக்கிட்டோம்னா பாம்பு வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. நானும் கண்டிப்பாக நம்புகிறேன். எனக்கு நல்ல கடவுள் பக்தி இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் இந்த தாயத்து வாங்கிட்டு வந்துட்டு நான் ஒன்று, பசங்க 2 பேரும் கட்டிக்கிட்டோம். என் ஹஸ்பண்ட் வந்து சென்னையில் இருக்காங்க. அதனால் நாங்கள் 3 பேர் மட்டும் வீட்டில் கட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜு சாப்பிடாம, வெங்காயம் பூண்டெல்லாம் சாப்பிடாம 7 நாள் விரதம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா 7வது நாள் நம்ம சாமி கும்பிட்டுட்டு இந்த நான் கட்டியிருக்க கையில் இந்த தாயத்தை வந்து வீட்டில் வந்து வாசலில் முன்னாடி வீட்டு உள்ள எங்கேயாவது ஒரு இடத்துல கட்டி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் விஷத்தன்மை உள்ள பூச்சிகளோ பாம்புகளோ எதுவுமே வராது. இவ்வளோ நான் நாகப்பாம்பு கூட வீட்டு பின்னாடியே பார்த்துருக்கேங்க. நான் குழா வந்து லைவ் வீடியோலலாம் காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, அங்கே பக்கத்துலேயே பார்த்துருக்கேன். ஆனால் அங்கேயே வந்திருக்கோம். எங்கள் மாமனார்கிட்ட இந்த மாதிரி சொன்ன உடனே உடனே வந்து சாமி வந்து ஓம் நம சிவாய சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து சொல்லிட்டு இருந்தோமா அது பாட்டுக்கு போயிடும். நான் வந்து சொல்லும் போதே கொஞ்சம் மனசுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கடவுள் பக்தின்னு வந்து நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கார் வந்து வீட்டில் இருக்கும்போதுமே சரி ஒரு பாம்பு அந்த மாதிரி தான் வீட்டுக்குள்ளே வந்துடுது. அதுக்கப்புறமா அதை அடித்து வெளியே போட்டாச்சு. அது இந்த நார்மலான பாம்பு தான். அந்த அளவுக்கு இருந்தாலும் விஷமெல்லாம் இருக்காதுன்னு சொன்னாலும் என்ன இருந்தாலும் பாம்பு பாம்பு தானே. அதனால் வந்து ஹஸ்பண்ட் வந்து இல்லை தாயத்தை வந்து கண்டிப்பாக வாங்கி வீட்டில் கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் பக்கத்தில் இங்கே வீட்டிலே இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. பாம்பு வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டால் சரி பார்த்துக்கலாம் அடிச்சுக்கலான்னு. இப்போ ஹஸ்பண்ட் சென்னையில் இருக்காங்க, நானும் பசங்களும் இங்கே தனியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நம்ம எந்த டைமில் எல்லா டைம்லேயும் வந்து நான் வெளியும் போக முடியாது. இங்கேருந்து கூப்பிடுறதுக்கு சரி யார் வருவாங்க வரமாட்டாங்களா அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து சேஃப்டியாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாயத்து வந்து விரதம் எடுத்து கட்டியிருக்கோம். இந்த மாதிரி பாம்புகளோட கருத்து உங்களுக்கு என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோட கூடவே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் படத்தில் மட்டும்தான் பார்த்துருக்கேன், இது வரைக்கும் நான் பார்க்கல. ஃபஸ்ட் டைம் பார்த்த அப்புறமா கண்டிப்பாக வந்து ஒரு பயம் வந்துருச்சு. ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்லுவார் எப்போவுமே, நீ பார்த்து கொஞ்சம் நட, பின்னாடியெல்லாம் தட தடன்னு போயிட்டு தட தடன்னு வந்துகிட்டே இருக்க, இருட்டில் டார்ச்லாம் வச்சுட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு வீட்டு பின்னாடி வந்து ஒரு லைட் போட்டிருக்காங்க. அது ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்குமே வெளிச்சமாக இருக்கும். அந்த மாதிரி நல்ல பெரிய பல்பாக ஒன்று வாங்கி போட்டிருக்காங்க ஹஸ்பண்டு. இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய சுத்தம் பண்ணுறது இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மழைக்காலம்னால நாம் என்ன தான் சுத்தம் பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் பில்லு வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் எப்போவுமே ஹஸ்பண்ட் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, பசங்களை வந்து பத்திரமா பின்னாடியெல்லாம் இருட்டிலலாம் வெளியே அனுப்பாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நான் வேண்டான்னு சொன்னால் கூட கேட்காம நல்லா பெரிய பல்பாக ஒன்று வாங்கிட்டு வந்து வீட்டு பின்னாடி போட்டிருக்காங்க. அது வந்து வீட்டு பின்னாடி இருந்து ஃபுல் லாஸ்ட் வரைக்கும் நாங்கள் இடம் எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோ வரைக்குமே வெளிச்சமாக தெரியும். இது எங்கள் மாமனாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எங்கள் மாமனார் வந்து காலையில் எந்திரிச்சுப்பாங்க 4 மணிக்கு. பூஜை இருக்கிற டைமில் 4 மணிக்கு சீக்கிரமாகவே எந்திரிச்சிருவாங்க. அப்போவே இருட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பெரிய லைட்டாக வந்து வாங்கிட்டு வந்து போட்டாங்க ஹஸ்பண்டு.
அப்போ கூட ஒரு சில டைமில் இந்த மாதிரி நமக்கு நேரம் சரியில்லைன்னா இப்படி நடக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தில் நம்பிக்கை இருக்கா? இல்லை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நீங்களும் பத்திரமா இருங்க. எப்பயாச்சும் உங்கள் வாழ்க்கையில், லைஃப்பில் எப்பயாவது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா நீங்கள் எந்த சாமி வேணால் கும்பிடுங்க. உங்களுக்கு எந்த கடவுள் நம்பிக்கை இருக்காங்களோ அந்த கடவுள்கிட்ட கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, தெரியாமல் பண்ணிட்டு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கண்டிப்பாக மன்னிப்பு கேளுங்க. எம்மதமும் சம்மதம் தானே, அதனால் நீங்கள் எந்த கடவுளை வேணால் கும்பிடுங்க. நீங்களும் எந்த ஆபத்து இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் சாமிக்கிட்ட கும்பிட்டுக்கிறேன். கண்டிப்பாக பத்திரமாவும் சேஃபாகவும் இருங்க. இந்த மாதிரி விஷயம்னா கண்டிப்பாக வந்து சாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள், நம்பிக்கை இருந்தால். இந்த மாதிரி வீடியோலாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமாகவும் இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.